இந்த சோசியல் மீடியா இன்டர்நெட் காலத்தில் எவ்வளோ பெரிய வரப்பிரசாதமோ அதற்கு ஈக்குவலாக மிக கொடுமையான விஷயங்களும் அதில் இருக்குது. அதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். உதாரணத்துக்கு சோசியல் மீடியாவில் தன்னுடைய திறமையை காட்டி எத்தனையோ பேர் வேலை வாய்ப்பை வாங்கியிருக்காங்க, எத்தனையோ பேர் பிரபலமாக இருக்காங்க. நல்ல விதமாக அவங்களோட திறமை மக்களுக்கு பிடித்ததால் மட்டும்தான். ஆனால் இந்த சதவீதம் ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஆனால் பெரும்பாலும் இங்கே என்ன நடக்குது, கேவலமான விஷயங்கள், அபத்தமான விஷயங்கள், காலைல எந்திரிச்சு பல்லு விளக்குறதுலேருந்து குளிக்கிறது, சாப்பிட்றது, இதெல்லாம் லைவாக போட்டால் கூட அதை பார்த்து கமெண்ட் பண்ணுற, பாராட்டுற அபத்தமான ரசிகர்களும் சோசியல் மீடியாவில் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஸோ இதை பார்த்து ருசி கண்ட பல பேர் இதன் மூலம் பணமும் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பக்கம் கேவலமான விஷயங்களை தொடர்ந்து சோசியல் மீடியாவில் அப்லோடு பண்ணுறாங்க. இது ஒரு பக்கம். அப்புறம் பிரபலத்துக்காக, குறிப்பாக சினிமாவில் பிரபலமாகணும், நடிப்பு வாய்ப்பு ஏறணும் அப்படிங்கிறதுக்காகவே கேனத்தனமான, என்ன சொல்கிறது, ஒரு ஒரு சில்லறத்தனமான படு அபத்தமான விஷயங்களையும் வந்து பார்த்திங்கன்னா சில ஜென்மங்கள் பண்ணிட்டு தான் இருக்குது. அதில் பல பேர் இருக்காங்க. குறிப்பாக இந்த வாட்டர்மெலன் ஸ்டார்னு ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, அவங்களும் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்போது நமக்கே தெரியும், நம்ம நடிப்பு நாயகன் சூர்யா அவருடைய ஐம்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு அந்த கருப்புங்கிற படத்தோட டீசரை வெளியிட்டாங்க ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாஸ்டாலஜியா ஃபீலிங்க்கு ரசிகர்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம சூர்யா எடுத்த கஜினி படத்தில் ஒரு சாங்கில் வந்து ஒரு சின்ன ஒரு காட்சி வரும். என்ன அப்படின்னா, அசினோட ஒரு கோசாபழம் சாப்பிட்டு இருக்கும்போது அவருடைய உதவியாளர்கள்லாம் வந்து பார்ப்பாங்க. உடனே விரல் அசைவால் அவங்கள போக சொல்லி மிரட்டுவார். இந்த சீனை இந்த கருப்பு படத்துலையும் வச்சிருக்காரு நம்ம ஆர்ஜே பாலாஜி. ஸோ இது வந்து ரசிகர்களால் கொண்டாடப்பட்டுச்சு. அது சில மணி நேரங்கள் மட்டும்தான். உடனே சூர்யோட ஹேட்ரஸாக என்ன பண்ணாங்கன்னா, இந்த வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படிங்கிற அந்த நபரோட ஃபோட்டோலாம் போட்டு, ஏன்னா அவர் இப்படி தான் பண்ணுவார் போல், ஸோ இதை வந்து சூர்யா காப்பி அடிச்சாரு அப்படிலாம் சொல்லி சூர்யாவோட ஃபேமை டீக்ரேட் பண்ணான்னு அபத்தமாக செயல்படுறாங்க. அதாவது ரசிகர்களுக்கு தெரியும் உண்மையான திறமை எது அப்படின்னு. இதெல்லாம் வந்து சும்மா கோக்குமாக்கு வேலை, காமெடி பண்ணுற பேரில் காமெடினா என்னன்னு கூட தெரியாத சில பேர் பண்ணுற வேலை இது. ஸோ இதுக்கெல்லாம் சூரிய ரசிகர்கள் பதிலடி கொடுத்து டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை அப்படின்னு தான் அவங்களுக்கு இதையே பதிலடியாக சொல்லிட்டு இருக்காங்க. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.